Tirupati laddu விவகாரத்தில் ஐந்து பேர் கொண்ட குழு விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது tirupati laddu தொடர்பான விவகாரத்தில் தற்போது சுதந்திரமான குழு அமைத்து உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. சிபிஐ அதிகாரி தலைமையிலான இந்த குழுவில் ஐந்து பேர் இடம்பெறுவார்கள் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. இன்று வழக்கு இரண்டாவது முறையாக விசாரணைக்கு வந்தபோது ஆந்திர அரசு சார்பிலும் ஒன்றிய அரசு சார்பிலும் ஆஜரான வழக்கறிஞர்கள் தற்போது அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு புலனாய்வு குழுவே விசாரணையை தொடர அனுமதிக்க வேண்டும், கூடுதலாக மேற்பார்வைக்கு வேண்டுமானால் ஒரு ஒன்றிய அரசு அதிகாரியை நியமிக்கலாம் என்ற கருத்தை ஆந்திரா சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் தெரிவித்தனர். ஆனால் இதற்கு மனுதாரர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது உச்சநீதிமன்றமானது இந்த லட்டு விவகாரத்தில் தெரிவிக்கப்பட்ட புகார்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ற கருத்தை வந்து தெரிவித்தனர். அது மட்டுமல்ல, இந்த விவகாரத்தை தொடர்ந்து அரசியல் போர்க்களமாக தொடர அனுமதிக்க முடியாது, உலகெங்கும் உள்ள பக்தர்களினுடைய மனம் சார்ந்த பிரச்சனை இது என்று தெரிவித்த உச்சநீதிமன்றமானது சுதந்திரமான ஒரு குழுவை அமைத்து தற்போது விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. சிபிஐ அதிகாரிகள் தலைமையிலான இந்த குழுவில் சிபிஐ தரப்பில் இரண்டு உறுப்பினர்களும், அதே போன்று ஆந்திரா அரசு சார்பாக இரண்டு உறுப்பினர்களும், ஒன்றிய அரசினுடைய உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்பு கட்டுப்பாட்டு அமைப்பினுடைய ஒரு உறுப்பினரும் சேர்ந்து மொத்தம் ஐந்து உறுப்பினர்கள் கொண்ட சுதந்திரமான குழு இதனை விசாரிக்க வேண்டும் என்று தற்போது உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு இந்த வழக்கை தற்போது முடித்து வைத்திருக்கிறது. வழக்கு விசாரணையின் போது இன்றைய தினமும் ஆந்திர முதலமைச்சருக்கு மீண்டும் உச்சநீதிமன்றம் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. அதாவது முதலமைச்சர் தெரிவித்த கருத்து, இந்த புகார் என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்ற கண்டனத்தை மீண்டும் இன்று பதிவு செய்திருக்கிறது. அதே போன்று ஆந்திர அரசினுடைய கோரிக்கையையும் ஒன்றிய அரசினுடைய கோரிக்கையையும் நிராகரித்து தற்போது சுதந்திரமான குழு அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.